எல்லார்க்கு நமஸ்காரி எல்லாரும் ஹேங்கதிரி எல்லாரும் ஆரம்பிதிரி அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தின் யார ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ நோடக்கத்தி ப்ளீஸ சப்ஸ்கிரைப் மாதா பெல் ஐக்கன்னே க்ளீக் மாவோ வீடியோ ஆக்கி விட்லே நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்து ஆக நீங்கள் வீடியோ நோட் போதே பெல் ஐக்கன்னே க்ளிக் மாந்த நமக்கு நோட்டிஃபிகேஷன் பரோல நம்ம வீடியோ நீவே ஜல் நோடக்காகங்க அதுக்காக சப்ஸ்க்ரைப் ஃபேமிலி ஃபிரெண்ட்ஸ்க்கு ஷேர் மாச்சிடி மா

ஜமா ஜம்யம ஜமா ஜ ஆ ఇది యార్ కుటా మాట్ కశ్వీక్రేత్త శని దేవరా శని కుంతతి జై దినే ఆక శని దేవరా ముగీతక పట్ సై ఆ అదే అంత హాయిబడ వాకీ నా మక్క గొప్ప இ நெனப்போட பிளேட்ட இட்லி தகிய ஆஹ் கொடுவ கொடுவ சுடத்தவா தோடிகடிப்பா நோட் சங்க நோட நான் கேட்ட மூள மாத மலர் நன்குற நோட நானே சுடுசுடுத்து அந்த இக்கி நோடியா நோட் நன்காடே நம்ம நம்ம இன் இடத்திய அதுக்காய் அதுலே கொட்டுவதிர மத்தபரிக்க சீர்த்தே மத்தி நோட பகன் வந்தாந்துவ கொடுவா ஆஹ் நோட் குதிர்த்தி அதே நம் அக்கூட்டாங்க நோடனே நோட்ரி நோட சுர் சுட சுட்ரா தித்தா தா ஏன்தி வாய்வா அதே கேட்ட உம்புசேனி தங்க நம்ம சங்கர் அந்த ஏன் நீக்கரம்மா ஆஹ் அக்கன் தோரவ நானே சென்னி ஆனீங்க கொடுத்து அஹ் ஜக்கம சூடு இல்லை தோரவ நானே கடைஹங்காக்கேதா இந்த குத்த நோட ராட்சி ராட்சி தெளி இடசத்தின் மத்த இங்கே ஆஹ் ஹம் ஆய்ய இட்லே கொட்ட ஓட்டலாஸ் இட்லி மலிங்கரி நம்ம தின தாலிகட்டினே தித்தாக்கி அதுக்காங்க இட்லி தின்புத்தி எழுஷ்வினக்கி அல்ல கண்ணுகிண்ட்யா காசு தோனிடு தாட்ட முச்சி இட்லி குயாட வந்து திந்தா எவ்வா இது நம்ம அக்கத்தக அய்வ ஒழ்கிங்க ஆஹ் பாயி ஓத்துவச்சானி மத்திரம் இட்லி திந்தா சம்பி திந்தா அந்த டணன் டணன் டணென் தனி டணன் டணி தேன் ஈக்கே நம் சந்தம்மா ஐடி இட்லி எல்லாம் தி அட இட்லி தீ ஆகல்தூருத்தானே ஆட நானே திந்தானே மாக் மாக் மாக சோஸ்கண்டே சட்னி ஹீங்கா கலபல மாடி ஆங்க சாம்பார் வந்து சஞ்சிமேதாக பிளேட்னா ஹாக்கல மாதிரி தின் தானே யாடே இட்லியா ஆ தானே ஒழித்த அழத தண்டியாக குபியகூட கட்டி அழத தண்டிய குபியூட கட்டி ஆடீ மரத்தியேனே கலாவதி ஆடூனி மரத்து ஏன விட்டு அண்டெல்லி கலாவதி விட்டு அண்டெல்லி ஹயப்பா எங்கார மாக்லெஸ் கொடுப்திலாக்க யா பிளா வந்த எங்க நெக்லெஸ் கொடுபெப்பா கலாவதி அஹ் அதுவனப்போதானே வியோ கே நீங்க நீனொண்ண உடங்கல்வா இவா ஆக்கி எங்க மாதாத்தா நான் கண்ட இல்ல அந்த மாதாடது ಇದೊಂದೆ ನೆನಕಂಡೆ ಹೋಗಿದ್ದು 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 ಹೋತ ಹೋತ ಯಲ್ಲಿ ಹೋತ ಏನ ಒಳ್ಳೆ ಬರಲಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಬಾಯ್ ಬನೆ ಬರ ಇಲ್ಲ ವಂಟಾ ಸ್ವಲ್ಪ ನಮ್ದು ಬಲುಬುಲೆ ಮಾತಾಡ್ಲೇ ಆ ಬೈತರೂ ಮಾರೈಯಾ ಇಕ್ಕೆ ಯಾಕ್ ಬಂದ ಮಾತಾಡ್ತೀನಾ ಹೊಳ್ಳಬಳ ಅಂತಾ ನೀ ಮಳ್ಳಿ ಇಲ್ಲಿ ಇರಕ್ಕೆ ಹೋಗ ಅಂತಾ ಸುಮ್ಮನೆ ಹೋಗ್ಕ ನಾನು ಹಲೋ ನೈಲ ಹಿಂದೆ ಬರಕತನಿ ಯಾಕ್ ಬಂದಿ ಪ್ರಶಾಂತ ಅಂತಂದೆ என்ன மற்றமா தர முடியல அங்க போக கால் وړಿಕೆ மேகীনে हुनेګه دستா மஸ்தைதி மாலே மேகীনে हुनेګه دستா மஸ்தைதி மாலே தக்கி மாரிய மேகே தக்கி மாரிய மேக வீळ தாவு மாரிடிம்பல தக்கி மாரிய மேல வீळ தாவு மாரிடிம்பல ஏவி விடை யா அட மதர்ஸ் வர கண்டு ఉంటே நி મત வந்து बंद મતတ်ಸ್ತால ஏன ஆ பாnina ஹ ஹளவல bande inga மதர்ஸ் கோம்பळा प्रशांत ஹாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகாகா மனஜிட்டு வந்தித்த அவங்க கல்யா கலவத்திய அண்ணா ஊர் ஹோத மத்திய ஜடித்த ஜி கிடைத்த ஏன் நோடத்தினேரக்காக்கத்தவாண்டி என்ன ஜடத்த ஜெடி பந்த மனஜ ஆஹ் தடி மத்திட்டு ஊர்ல உருத்திடி ಹಾ ಹಾ ಹಂಗ ಮಾಡ್ಬೇಕ ಇಲ್ಲಾಂದ್ರ ದಾರಿ ಬರಂಗ್ಲಿ ಆ ಗೌಡ್ರಿಗೆ ಏನಾರು ಒಂದ್ ಪಿಲನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅವ್ರಿಗೆ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಅವ್ರು ಬಗ್ಗಂಗಿಲ್ಲ ಇವ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕನ್ನ ಲೆಕ್ಕ ನರಿವಲ್ದ ಗೌಡ್ರದ ಈಗಿಂದ ನೋಡಿದ್ರ ಇದೆ ಹಿಂಗ ಹೊಂಟತ್ತಿದೆ ಹಾದಿ ಹಂಗ ಪಿಟ್ಟಿಂಗ್ ಇಟ್ಕೊಂತ ಹೊಂಟ್ರೆ ದಮಣಜ ಕಟ್ತಾ ಯಾಕೆನಾ ಮೂರ್ತಿ ಮಾಡ್ತಾನ ಅದಾನೆ ಹಂಗೆ ಬರಬರಿ ಪಿಟ್ಟಿಂಗ್ ಇಟ್ಕೊಂತ ಅಂತ ಹೋದ್ರ ಬಗ್ಗದಕ್ಕೆ ಇಲ್ಲಾಂದ್ರ ಬಗ್ಗಂಗಿಲ್ಲ ஹிங்க மேேவ் ரீங்க ஓகே மல்லவன் முந்த பிட்டிங் ஹேங்குவா ஆௌ்ரீ இங்கிங்க மேடத்தார இல்ல கௌரக்கனத்தி பிட்டிங் இடோது ஆங்கிங்க மேடத்தாரமணிஹ் பிட்டிங் இடாக்கத்தீவ ஆமா பரோரி கலாவத்தினே ஜெடி ஆகத்தான பிட்டிங் இடதுவ இங்கிங்கவுட்ர ஹிங்கிங்க அந்த அவர் மேல் ஹாசி கேது ஹிங்கிங்க மேக்கத்தர அந்தந்து பப்பாக்கி இதை உட்கண்டு சத்தோக்கி கௌரக்க அதுக்க ஹேங்க மா அங்க இங்க ஹாசி அவ்மேசி இவ்மேசிங்க பிட்டிங் அவங்க ஏன் பிலாந்தான அய்ய அய்யா கௌரக்க ஹிங்காக்கீரேந்திர அவ ஏன் ஆ நான் ஊராக மந்தித்தார்த்திங்க பிட்டிங் அஸ்டே மத்தேன்ல மத்த எ எா எஸ்டுது ಕುದಿಲಾತಿ ಇನ್ನೂ ಒನ್ಸ್ತಿನಿ ಕುದಿಯಕ್ಕೆ ಬಿಡಿ ಹಾಂ ಅಸನಿ ಹೋಗತ್ತಿ ಅಂತಂದು ನನಗೆ ಚಿಂತೆ ನೀನು ಅಮ್ಮವ್ವ ಹೆಂಗೆ ಹೋಗಿ ಹೋಚಿ ಹಂಗಲ್ಲ ತಂಗಿವ್ವ ಮತ್ತು ನೋಡವ್ವ ಇವ ಕಳ್ತೀವ್ರು ಅಣ್ಣ ಅಂತನ ಏನೋ ಸುಮ್ಮನೆ ಮಾತಾಡಿ ಹೋಕನ ಅಂತಂದು ಒಂದು ಈಟು ಬೀಳೋತ್ ತಗೊಂಡೆ ಅಷ್ಟೇ ನಾನು ಏನು ಹೊಡಿಯಕ್ಕೆ ಹೋದ್ವಿ ಬಿಡ ತಂಗಿವ್ವ ಅದಕ್ಕೆ ಹೇಳಿದ್ ಮತ್ತೆ ಸುಮ್ಮನಿರಾಯಪ್ಪ ಅಂತಂದು ಅವರೇ ಪೂಜಾರಿಗೆ ಹೋಗ್ಯಾರಿಗೆ ಹೊಳ್ಳಿ ಬಂದ್ರಂದೆ ಹಂಗೆ ಸಪೆ ತಪ್ಪೆ ಮಾಡಿ ಪಾಲಿಶ್ ಮಾಡಿ ನೈಸ್ ಮಾಡಿ ಹಂಗ ಹಂಗೆ ಮಾವ ಹಿಂಗೆ ಮಾವ ಅಂತಂದು ಹೇಳಿ ಪಾಲಿಶ್ ಮಾಡಿ ಹ್ಞೂ ஆஹ் ஏனா மாதிரி பாரிஷ் மாட்ட சீட்டிலே நீங்க ஓடி ஒளி இல்லை நானே மத்த நீ ஊர்ந்தா ஜட் அந்த ஏன் அவதல்ல நீன யோச்சனைக்காய் பதி கொட்ட ஆராடி நான்தன சின்புட்ட அண்ணா மகல் மணி கேதவலா ஜடிபிடி கேதா ஏனா இதோட ஆளே கண்டி கொட் தவனி குண்டுசி நோட

ಎಲ್ಲೋ ಕಾಳ ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ ಇಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಇವ್ರ ಹತ್ರ ಬರೋಬ್ ಇಟ್ಬಿಟ್ಟ ಆ ಮನೆ ಇವ್ರಿಗೆ ಅದ ಸಿಟ್ಟು ಬಂದೈತೆ ಮತ್ತ ಅದಕ್ಕ ಕೇಳಿ ಬರೋಬ್ರು ಜಡ್ತಾ ಜಡಬಿಟ್ರಪ್ಪ ಜಗ್ಗನು ಹೋಗಿತ್ತಾಯಪ್ಪ ಕಾಲಂತಾಗ ಎತ್ ತ ಬಸಿದಿಲ್ಲಾ ಅದಕ್ಕ ಇಲ್ಲೊಡವಾ ಚುಟಗುರ್ ಆಗೈತಿ ಅಂತಂದಿ ಮುಂದ ಸುಳ್ಳು ಹೇಳಿದ್ದೆ ನಾನೇ ಹೌದಾ ನನಗ ಗೊತ್ತು ಗೊತ್ತಬ ತಂಗೇವಾ